வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன motivational story தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். பொதுவாகவே பறவை இனங்கள்ல கழுகு 70 வருடங்கள் வாழக்கூடிய ஒரு பறவையாம். அப்படி அது 70 வருடங்கள் வாழணும்னா கழுகு தன்னோட 40வது வயதுல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்குமா. கழுகுக்கு 40 வயது ஆகும்போது அதோட அலகும் இறகுகளும் வலுவடைஞ்சிருமா. அப்படி அதோட அலகும் இறகுகளும் வலுவடைஞ்சிருச்சுன்னா அதால பறக்கவோ இரை தேடவோ முடியாது. அப்ப அதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு இறப்பு, மரணம். இன்னொன்னு 5 மாத காலம் மரண வலியை தாங்கிக்க கூடிய ஒரு துறவு வாழ்க்கை. அப்படி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்போது கழுகு எதை தேர்ந்தெடுக்குது அப்படின்னா 5 மாத காலம் மரண வலியை தாங்கிக்க கூடிய துறவு வாழ்க்கையை தான் அந்த கழுகு தேர்ந்தெடுக்குது. அப்படி தேர்ந்தெடுத்த கழுகு மலை உச்சி மேல போய் உட்காந்துக்குமா. உட்காந்துக்கிட்டு தன்னோட அலகுகளை மலையில உரசி அதுவே உடைச்சுக்குமா. தன்னோட இறகுகளை தானே வலியை தாங்கிக்கிட்டு பிடுங்கி போட்டுருமா. கடுமையான பசி, தாகம், வலிகளை தாங்கிக்கிட்டு அந்த கழுகு 5 மாத காலம் அந்த மலை உச்சியில இருந்து தன்னை தனிமைப்படுத்திக்குது. அதன் பிறகு புதிய இறகுகளும் அலகும் வளர்ந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இளமையா புத்துணர்வோட அடுத்த 30 வருட காலத்தை வாழ தொடங்குமா. ஐந்தறிவு ஜீவராசியான கழுகு தன்னோட வாழ்க்கையில இவ்ளோ போராட்டத்தை சந்திச்சுதான் வாழுது அப்படின்னா, மனிதர்களாகிய நாம ஒரு சில நேரம் பிரச்சனைகள், கடினமான நேரங்கள்ல மன உளைச்சலாகி வெளியில வர முடியாம தவிக்கிறோம். அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு நினைக்காம கடினமான சூழல்களை தாங்கிக்க பழகிட்டீங்கன்னா அற்புதமான வாழ்க்கைய எதிர்காலம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.